கோவையில் 58ஆம் ஆண்டு PSG கோப்பை ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் ஆகஸ்ட் 9 முதல் 13 வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. கடந்த 57 ஆண்டுகளாக PSG sports club சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு 58வது கூடைப்பந்து போட்டிகள் வரும் 2024 ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. இதுகுறித்து PSG கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன், PSG sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் PSG sports club செயலாளர் பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்த ஆண்டு 58வது ஆண்கள் PSG கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு கோவை பீளமேட்டில் உள்ள PSG tech உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகள் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் அனுமதியுடனும் தமிழ்நாடு கூடைப்பந்து கழக குறியீட்டு எண்ணுடனும் நடைபெறவுள்ளது. இந்திய அளவில் புகழ்பெற்ற இந்த போட்டியில் பங்கு பெற்று விளையாட எல்லா அணிகளும் ஆர்வமாக இருப்பார்கள். இதில் அகில இந்திய அளவில் மிகச்சிறந்த 8 ஆண்கள் அணி தேர்ந்தெடுக்கப்பட்டு 2 பகுதியாக பிரிக்கப்பட்டு முதல் 3 நாட்கள் சுழல் முறையிலும் பின்பு ஒவ்வொரு முதல் 2 இடங்கள் பெறும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். அதில் வெற்றி பெறும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடுவார்கள். வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய் மற்றும் PSG சுழல் கோப்பையும், இரண்டாம் பரிசாக 75,000 மற்றும் கோப்பை, அரையிறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பெறும் அணிக்கு 50,000 மற்றும் நான்காம் இடம் பெறும் அணிக்கு 25,000 மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு 10,000 பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வழக்கம் போல் இந்த
ஒரு நிமிஷம் பின்னாடி வாங்க சார்.
58வது போட்டிகள் வந்து சிறப்பாக நடத்துறதுக்காக பரிசு தொகைகள் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். வெற்றி பெறுகிற அணிக்கு PSG சுழல் கோப்பையும் அதோட ட்ராஃபியும் கொடுக்குறோம். 1 lakh rupees, 1 லட்சம் ரூபா பரிசு தொகையாகவும், இரண்டாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு வந்து 75,000 ரூபாயும், மூன்றாம் இடம் பிடிக்கிற அணிக்கு வந்து 50,000 ரூபாயும், நாலாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு 25,000 ரூபாய் பரிசு தொகையாக வழங்குகின்றோம். அதுபோக இந்த போட்டிகளிலே சிறப்பாக விளையாடுகிற the best player of the tournament அவருக்கு வந்து 10,000 ரூபாய் மதிப்பு இந்த பரிசு தொகை வழங்கப்படுகிறது. இந்த போட்டிகளில் வந்து தற்போது இந்திய அணிக்காக விளையாடி கொண்டிருக்கின்ற 6 இந்திய அணி வீரர்கள் வந்து இந்த போட்டியில் இப்போ அவங்கவுங்களுடைய அணிகளில் கலந்து கொண்டு விளையாடுறாங்க. நாளையிலிருந்து அவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிடுறாங்க. 9ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து துவக்க விழா நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. துவக்க விழாவுக்கு நமது கோவை மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன் IAS அவர்கள் போட்டிகளை துவங்கி வைக்கின்றார்கள். போட்டிகள் தினமும் மாலை 5:30 மணி அளவிலே நடைபெறும், தொடர்ந்து நடைபெறும். தினமும் 4 போட்டிகள் நடைபெறும்.
13ஆம் தேதி இறுதிப் போட்டிகளுக்கு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்க கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் திரு கிரந்திகுமார் பாடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகின்றார்கள். எங்களுடைய பிஎஸ்ஜி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கவும், பிஎஸ்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய தலைவர் திரு டாக்டர் ருத்ரமூர்த்தி அவர்கள் முன்னிலையிலே இந்த போட்டிகள் நடைபெறுகிறது.